Om sakthi, ஓம் ஆதிபராசக்தி. என் அன்பு குழந்தையே, பழையன எல்லாம் ஒழிந்தன, புதியவை பிறக்கப் போகிறது. புதிய சூழலுக்கு ஏற்ப உன்னை மாற்றிக்கொள்ளும் கட்டாயம் உனக்கு வந்திருக்கிறது. அதை பற்றி பேசுவதற்கே நான் இன்று வந்துள்ளேன். நல்ல ஆனந்தமான மகிழ்ச்சியான வாழ்க்கையை நீ வாழ்ந்து கொண்டிருந்தாய். ஆனால் திடீரென பிரச்சனைகளும் சிக்கல்களும் துன்பங்களும் வந்து இன்று அனைவரும் பிரிந்து தனிமைப்படுத்தப்பட்டுள்ளாய். சரி, முதலில் உன் வாழ்வில் இந்த பிரச்சனைகளும் இந்த பிரிவும் எப்படி வந்தது என்பதை தெரிந்து கொள். உன்னை சுற்றியுள்ளவர்களின் கண்ணடியாலும் சொல்லடியாலும் உனது அவசரமான புத்தியாலும் தகாதவர்களின் பேச்சை கேட்டதாலும் நீயே கூர்ந்து நோக்க தெரியாத எதிர்கால சிந்தனையாலும் உனக்கு கிடைத்த உன் வாழ்வை இழந்து நிற்கிறாய். உங்கள் பிரிவிற்கு யார் காரணமாக இருந்தார்கள், என்னவெல்லாம் நடந்தன, எவ்வளவு அவமானங்களை சந்தித்தாய் என்பதை பற்றியெல்லாம் யோசிக்க வேண்டாம். உறுதியான ஏதோ ஒரு காரணம் இல்லாமல் இத்தகைய பிரிவும் அதனைத் தொடர்ந்து துன்பங்களும் வந்திருக்காது என்பது உனக்கு நன்றாக தெரியும். இதை மனதார உணர்ந்து என்னிடம் மானசீகமாக மன்னிப்பு கேள். கடந்த கால அனுபவங்கள் உனக்கு நல்ல பாடத்தை கற்றுத் தந்திருக்கும். மூன்றாவது நபரின் பேச்சை எந்த நிலையிலும் கேட்கக்கூடாது. கேட்டால் அது உண்மையா பொய்யா என்று பரிசீலிக்க வேண்டுமே தவிர நம் உள்ளத்தில் தோன்றும் உணர்வுகளை வெளிப்படுத்தக்கூடாது. நமது சிந்தனைகள், செயல்கள் அனைத்துமே பிறர்க்கு தெரியாமலும் புரியாமலும் இருக்குமாறு பார்த்து கொள்ள வேண்டும். அனுசரணை என்பது பலருக்கு இல்லாததாலே எப்படிப்பட்ட குடும்பமும் சிதைந்து போகிறது. முதலில் உறவுகளிடம் அன்பாகவும் அனுசரணையாகவும் இருக்க கற்றுக்கொள். இந்த உலகம் ஒருவர் மீது ஒருவர் காட்டும் அன்பில்தான் இயங்கிக் கொண்டிருக்கிறது. எனவே அன்பு காட்டு, அவர்கள் முதலில் இறங்கி வரட்டும் என்று பிடிவாதமாக இருக்காதி. அன்பாக இருப்பதை அவர்களுக்கு உணர்த்து அவர்களிடம் அன்பு மட்டுமே போதும் என்று கூறு. அன்பு சகலத்தையும் தாங்கும், அன்பு சகலத்தையும் தரும். அனைத்திற்கும் மேலாக ஒரு முக்கியமான விஷயத்தை மனதில் கொள். உன் முழு நம்பிக்கையும் என் மீது இருக்க வேண்டும். நான் மட்டுமே உனக்கு நிவாரணம் தருவேன். என் நம்பிக்கை உன்னில் வலுப்பட வேண்டும். மனிதர்களால் வரும் எந்த ஒரு நன்மையும் முடிவிற்கு வந்துவிடும் என்பதை கடந்த கால அனுபவங்களின் மூலம் அறிந்திருப்பாய். இறைவனால் தரப்படும் ஆசீர்வாதங்களோ என்றும் அழியாதவை. எல்லோரும் ஏற்றம் பெறுவதற்கு வழியை உண்டாக்குபவை. இதை நீ உணர்ந்து நடந்து கொள்ள வேண்டும். உனக்கு வாழ்வில் நிம்மதி கிடைக்க வேண்டுமென்றால் காலம் வரும் வரை பொறுத்திருக்க தெரிந்து கொள்ள வேண்டும். உன் நீண்ட நாள் போராட்டம் நிறைவிற்கு வருகிறது. நீ எதிர்பார்த்த சாதகமான சூழல்கள் உன்னை நெருங்குகிறது. என்ன ஆகுமோ என்று பயந்த நிலைமை மாறி எல்லாம் சுபமே என்று சொல்லி பூரிப்படையும் அளவிற்கு இப்பொழுது உன்னை நீ தயார்படுத்திக் கொள்ளும் காலம் இது. ஆம் பிள்ளையே, இப்பொழுது போல் என்னை தொடர்ந்து நம்பிக்கையோடு வழிபட்டு வா. நேரம் வரும்போது உன்னை உரியவரிடம் சேர்த்து உனக்கு பெரிய வாழ்வை மீண்டும் தந்து உன்னை ஆசிர்வதிப்பேன்.
Om sakthi, ஓம் ஆதிபராசக்தி.